இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகின்ற குரூப் 4 தேர்வை 20 லட்சம் பேர் எழுதுகிறார்கள். காலியிடங்கள் 6244. ஒரு காலியிடத்திற்கு 320 பேர் போட்டியிடுகிறார்கள் என்று ட்விட்டர் பக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அவருடைய பொருள் என்னவென்று கேட்டால், எந்த அளவிற்கு தமிழ்நாட்டிலே வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்தாடுகிறது, எந்த அளவிற்கு போட்டி நிலவுகிறது என்பதை வலியுறுத்துவதற்கும் என்பதை மக்களுக்கு தெரிவிப்பதற்கும் செவிட்டுக்காதாக இருக்கின்ற தமிழக அரசுக்கு தெரிவிப்பதற்கும் தான் இப்படிப்பட்ட ஒரு பதிவை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் ட்விட்டர் பக்கத்திலே போட்டிருந்தார். அதிலே கமெண்ட் செய்திருந்த ஒரு எடுபிடி, எதுவும் தெரியாமல் வெறும் ஜாதி வன்மத்தோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறை மட்டுமே கிளப்புகின்ற ஒரு மோசமான பேர்வழி என்ன கருத்து தெரிவித்திருக்கிறார் என்று சொன்னால், 20 லட்சம் பேரை தேர்வு செய்து தைலாபுரம் தோட்ட வருமானத்தில் அவருக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்கலாம் என்று ஐயாவின் சமூக வலைதள பக்கத்தில் ஒரு நிர்மூடன் கேள்வி எழுப்பியிருக்கிறான். டாக்டர் ஐயாவிடம் கேட்கின்ற இந்த கேள்வியை அந்த நிர்மூடன் யாரிடம் கேட்டிருக்க வேண்டும்? தமிழகத்தை 57 ஆண்டுகளாக கபலீகரம் செய்து கொண்டிருக்கின்ற திமுக கட்சியின் தலைவரை, தமிழ்நாட்டை ஆள்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து அந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டும். அல்லது கலைஞர் கருணாநிதி தமிழ்நாட்டை ஆள்கின்ற பொழுது கலைஞர் கருணாநிதியிடம் அந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டும். இதற்கு முன்பு தமிழகத்தை ஆண்ட ஜெயலலிதாவிடம், எடப்பாடி பழனிசாமியிடம் அந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டும். கடந்த 5 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்துவிட்டு தமிழகத்திற்கு எதுவும் செய்யாமல், சிதம்பரம் தொகுதிக்கு எதுவும் செய்யாத திருமாவளவனிடம் இந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டும். விழுப்புரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக கடந்த 5 ஆண்டுகள் இருந்துவிட்டு மீண்டும் இப்பொழுது வெற்றி பெற்று இன்னொரு 5 ஆண்டுகள் இருக்க போகின்ற ரவிக்குமாரிடம் இந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சியிடம் கேட்டிருக்க வேண்டும் இந்த கேள்வியை. 6244 காலி இடங்களுக்கு 20 லட்சம் பேர் தேர்வு எழுதுகின்ற அளவுக்கு தமிழகத்திலே வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடுகிறது என்றால் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக அரசு என்ன செய்து கொண்டிருந்தது?
திரைப்பட நடிகர் நடிகைகள் நடத்துகின்ற குத்தாட்ட விழாவை மட்டுமே கண்டு களித்துக் கொண்டிருந்தார்களா? அல்லது திரைப்பட நடிகர் நடிகைகளுக்காக திரைப்பட நகரம் கட்டுகின்ற வேலையை மட்டுமே இந்த ஆட்சி செய்து கொண்டிருந்ததா? திரைப்பட நடிகர் நடிகைகளை மட்டுமே இந்த ஆட்சி காப்பாற்றுமா? படித்த அப்பாவி வேலையில்லா வாலிபர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு இந்த அரசு செயல்படாதா என்ற கேள்வியை தமிழ்நாட்டை ஆள்கின்ற மு க ஸ்டாலினிடம் கேட்டிருக்க வேண்டும். அல்லது விளையாட்டு பிள்ளையாக இருக்கின்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் இந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டும். அவர்களிடமெல்லாம் கேட்பதற்கு தெம்பில்லை, திராணி இல்லை, வக்கில்லை, வழி இல்லை, துணிவில்லை, தைரியம் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவிடம் வந்து கேட்கிறார்கள், 20 லட்சம் பேரை தேர்வு செய்து தைலாபுரம் தோட்ட வருமானத்தில் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம் என்று. ஏன் கோபாலபுரம் வருமானத்தில் கொடுக்க சொல்ல வேண்டியதுதானே? போயஸ் தோட்ட வருமானத்தில் கொடுக்க சொல்வது, எடப்பாடி பழனிசாமியின் வருமானத்தில் கொடுக்க சொல்வது, இன்னும் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அவர்களிடமெல்லாம் அந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டியதுதானே? ராகுல் காந்தியின் வருமானத்தில் கொடுக்க சொல்லி கேட்பது, திருமாவளவனுடைய வருமானத்தில் கொடுக்க சொல்லி கேட்பது, ரவிக்குமாருடைய வருமானத்தில் கொடுக்க சொல்லி கேட்பது, சாராய ஆலைகளை திறந்து வைத்து தமிழகம் எங்கும் சாராயம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த சாராய ஆலைகளை அனுமதித்து டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து பல ஆயிரக்கணக்கான கோடிகளை ஒவ்வொரு ஆண்டும் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்களே, அந்த சாராய ஆலை முதலாளிகளிடம் போய் இந்த கேள்வியை கேட்டிருக்கலாமே. இந்த தமிழக மக்கள் குடித்து விட்டு கொடுக்கின்ற பணத்தில் தானே கோடிக்கணக்கான ரூபாய்களை நீங்கள் அள்ளி குவிக்கிறீர்கள், பல ஆயிரம் கோடிகளை ஒவ்வொரு ஆண்டும். நீங்கள் அந்த வருமானத்திலிருந்து 20 லட்சம் பேருக்கு வேலை கொடுங்கள் என்று அந்த சாராய ஆலை நடத்துபவர்களிடம் கேட்டிருக்க வேண்டும். TR பாலுவிடம், கனிமொழியிடம், SS பழனிமாணிக்கத்திடம், சசிகலாவிடம் கேட்டிருக்க வேண்டும் அந்த கேள்வியை. யாரிடம் கேட்க வேண்டிய கேள்வியை யாரிடம் கேட்பது? டாக்டர் ஐயாவிடமா? டாக்டர் ஐயா தைலாபுரம் தோட்டம் அவர் டாக்டராக இருக்கின்ற பொழுது அவர் சுயமாக தன்னுடைய உழைப்பில் சம்பாதித்தது. அந்த தைலாபுரம் தோட்டம் இருப்பது கூட இந்த எடுபடிகளுக்கு, இந்த ஏவலாட்களுக்கு, இந்த ஜாதி வெறியோடு பேசிக் கொண்டிருக்கின்ற, ஜாதி ஆணவத்தோடு பேசிக் கொண்டிருக்கின்ற திருமாவளவன் அவர்களால் வளர்க்கப்பட்டிருக்கின்ற அந்த வன்மம் பிடித்த அந்த மோசமான பேர்வழிகளுக்கு, அந்த அயோக்கிய சிகாமணிகளுக்கு பொறுக்கவில்லை. ஆகவேதான் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ஜனநாயக கட்சியாக இருக்கின்ற வரை இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர்கள் தான் யார் என்பதை, தன்னுடைய கடந்த காலம் என்னவென்பதை, தான் எப்படிப்பட்ட இடத்திலிருந்து வந்தவர்கள், எப்படியெல்லாம் போராடியவர்கள் என்பதை மட்டும் சற்று சிந்தித்து விட்டால் இப்படிப்பட்ட கேள்வி கேட்பதற்கு எவனும் தமிழ்நாட்டிலே நடமாட முடியாது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.